Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். தானியேலின் இருபத்தி ஒரு நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று முதலாவது நாள். இந்த நாளில் தேவன் உங்களுக்கு ஆண்டி சொல்லுகிறதான காரியம் ரோமர் ஒன்பது பதினெட்டு. ஆதலால் எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருக்கிறாரோ அவன் மேல் இரக்கமாய் இருக்கிறார், எவனை கடினப்படுத்த சித்தமாய் இருக்கிறாரோ அவனை கடினப்படுத்துகிறார். ஆமனுக்கு பிரியமான தேவஜனமே, இந்த வசனத்தை நீங்கள் படிக்கும்போது நீங்கள் சொல்லுவீங்க, கடினப்படுத்தணும்னு சித்தமாக இருந்தால் என்னை கடினப்படுத்திட்டு தானே இருக்கார் இவ்வளோ நாட்கள் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இல்லை, உங்களை அவர் கடினப்படுத்தலை. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்குள்ள சில மாற்றத்தை அவர் உண்டு பண்ணி இருக்கிறார். சிலர் அந்த மாற்றத்தை நீங்கள் உணா உங்களால் என்ன மாறி இருக்குன்னு உங்களால் உணர முடியாது. ஆனால் இனிமேல் உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொன்னால் அது மாறுதலாக இருக்கும். அது வந்து நன்மைக்கு எதுவாக இருக்கும். உங்களுடைய குணங்கள், உங்களுடைய பேச்சுவார்த்தைகள், நீங்கள் செய்கிற செயல்பாடுகள் எதுலையும் அவசரப்பட மாட்டீங்க. முன்னாடி ஒரு காரியம் இருந்தால் அதில் துரிதமாக இறங்கி செயல்படணும்னு நினைப்பீங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் காத்திருந்து பொறுமையாக ஜெபம் பண்ணிட்டு அதை செய்வோன்ற ஒரு நிதானத்தை தேவன் கொடுத்திருப்பார். அப்போ இப்படி சில காரியங்களை உங்களுக்குள்ள கர்த்தர் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஆமென். இந்த நாள்ல நீங்க விசுவாசிங்க, கர்த்தர் உங்களுக்காக உங்களை உயர்த்த அவர் சித்தமாய் இருக்கிறார். ஆமென். உங்களுக்கு நன்மை செய்யும்படியாக அவர் சித்தமாய் இருக்கிறார். இந்த இருபத்தோரு நாள் முழங்கால் ஜெபத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையை எழும்பி பிரகாசிக்க செய்வார். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? அன்பின் பரலோக தகப்பன், இந்த நல்ல வேலையை நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல நாளில அப்பா இந்த நாளில் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினால் எல்லா தடைகள் விலகி ஓடட்டும் ஆண்டவரே. இத்தனை நாட்கள் கர்த்தர் எங்களை துக்கப்படுத்தினீர் என்று சொல்லி நாங்கள் நினைத்திருக்கலாம் ஆண்டவரே. கர்த்தர் இத்தனை நாட்கள் எங்களை பாடுகளுக்குள்ள சிக்க வைத்திருக்கிறார் என்று சொல்லி எத்தனையோ நாட்கள் நாங்கள் புலம்பி தவித்திருக்கலாம் ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனையோ நாட்கள் எங்களோட வறுமையின் நாட்கள்ல அன் கண்ணீர் விட்டு அழுதிருக்கலாம். ஆனா கர்த்தர் எங்களை உயர்த்த சித்தமாய் இருக்கிறபடியால கர்த்தாவே, இந்த நாள்ல இருந்து ஆண்டவரே நாங்கள் விசுவாசமாய் பேச, நடக்க, சிந்திக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. பரிசுத்த ஆவியானவரே, உங்களோட கையின் பிரயாசத்தை நாங்கள் சாப்பிட எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் அதை பார்க்கும் பொழுது, நாங்கள் அதை கேட்கும் பொழுது ஆண்டவரே, அதை எங்களுக்கு நீண்ட சமாதானத்தை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினால தடைப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கைகூடி வர செய்யறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. யோபினுடைய முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமை அதிக ஆசீர்வாதமா இருந்தது போல ஆண்டவர் இரட்டத்தனையான பலனை கர்த்தர் கொடுங்க ஆண்டவரே. ஏசேக்கு போயிருச்சு, கவலை இல்லை ஆண்டவரே. சித்தனாக போச்சு ஆண்டவரே. எல்லா காரியங்களும் எங்க கையை விட்டு பிடுங்கி போனாலும் ரெகொபோத்தை கர்த்தர் தர கர்த்தர் சித்தமாய் இருந்தீர். அன்றைக்கு ஈசாக்கு ஆண்டவரே அப்பா உங்க சமூகத்துல ரெகொபோத்தை தோண்டுவதற்கு ஆரம்பிக்கும் பொழுது அவன் தேவ சமூகத்துல இருந்தான். அதனால அது வெற்றி சிறக்க செய்தீர் ஆண்டவரே. அது எவனும் அவனிடத்துல இருந்து பிடுங்கி கொண்டு போகாதபடிக்கு தேவன் அதற்கு முத்திரை போட்டீர். அதே போல ஆண்டவரே, இந்த நாட்கள் எங்க வாழ்க்கையில எங்கள் மேல் முத்திரை போடுங்க ஆண்டவரே. ஒருவனும் எங்களுடைய ஆசீர்வாதங்களை பறித்து கொண்டு போகாதபடிக்கு, எங்களை வஞ்சிக்காதபடிக்கு இயேசுவின் நாமத்தில் எங்கள் மேல் முத்திரை போடுங்க ஆண்டவரே. உம்முடைய ரத்தத்தினால எங்கள் மேல் முத்திரை போட்டதுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கல்வாரி சிலுவை சிலுவையில எங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தம் எங்களுக்கு முத்திரையாய் நிக்கிறதுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உங்க கரம் எங்க மேல இருக்கிறக்காண்டி ஸ்தோத்திரம். எங்கள் விரிவு எல்லைகள் விரிவானதுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய தடைகள் எல்லாம் விலக்கி போனதுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா மலட்டு கர்ப்பங்கள் மாறினதுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எத்தனையோ இழிவான பேச்சுகள் மாறினதுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் எல்லா தடைகளை கர்த்தர் விலக்கி போட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா ஆண்டவரே. கர்த்தர் எங்களை உயர்த்த சித்தமா இருக்கிறபடியால எங்களை உயர்த்துங்க ஆண்டவரே. எங்க பொருளாதார நிலைமையை உயர்த்தினதுக்காண்டி ஸ்தோத்திரம். நாங்கள் சுதந்திரிக்கிற நாட்களுக்கு இந்த நாட்கள்ல வந்திருக்கிறோம்ப்பா. இந்த இருபத்தி ஒரு நாட்கள் ஆர்ப்பரிப்பின் நாட்களா இருக்கிறக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தரை துதித்து பாடி நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிற நாட்கள், உயர்வின் நாட்களை நாங்கள் கண்டதுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.